பாஸ் பாத்ரூம் ஜன்னல் வழியா குதிச்சு கூட நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு போயிடலாம் பாஸ் அப்படின்னு பாருல. அதே மாதிரி எங்க சுத்தினாலும் இவங்க அதுல குறியா இருக்கிறாங்கப்பா. கடைசியில வண்டியை கொண்டாந்து அந்த இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. இதுல மாமன்றத்துல மாமி என்ன சொல்லியிருக்காங்க, நான் இதை வந்து குத்தமாலாம் சொல்லல, ஒரு கருத்தா தான் சொல்றேன், நீங்க இதை ஏத்துக்கணும், கன்சிடர் பண்ணணும், கருத்தா பேசியிருக்காங்க. அதுக்கு மாமன்றத்துல இருக்கிறவங்க நீங்க கருத்தா பேசுறதுல நாங்க வெறுக்கவும் இல்லை ஒதுக்கவும் இல்லை, உங்க கருத்தை நாங்க கருத்தாவே ஏத்துக்கிறோம், ஆனா ரொம்ப கருத்தா பேசாதீங்க, ஏன்னா கருத்து கருத்து போயிடும், துருத்து போயிடும். அதனால இளஞ்சூடா இருக்கிறப்பய உங்க கருத்தை நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க கொஞ்சம் ஓரமா உட்காருங்க, அதாவது உங்க ஜீட்ல நீங்க உட்காருங்கன்னு மாமன்றத்திலே மாமியை ஆஃப் பண்ணியிருக்காங்களாம். பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. இது வரைக்கும் நாடாளுமன்றத்தோட வீடியோ வைரல் ஆகி பார்த்திருப்போம், சட்டமன்றத்தோட வீடியோ வைரல் ஆகி பார்த்திருப்போம், ஏன் சில நேரத்துல பட்டிமன்ற வீடியோ கூட பயங்கரமா வைரல் ஆகி பார்த்திருப்போம். மாமன்ற வீடியோ வைரல் ஆகி நீங்க பார்த்திருக்கீங்களா? முத முதலே ஒரு மாமன்ற வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு. நம்ம பயலுக செமையா செஞ்சுட்டாங்க. அது நம்ம மாமி இருக்காங்க இல்லைங்களா, அது மாடா சி மாமன்றத்துல ஒரு மாமி இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாமி நாடாளுமன்ற மாமி நடிச்சிடாதீங்க, மாமன்ற மாமி. அவங்க ஒரே மாமி தான் மாமன்றத்தை பொறுத்த வரைக்கும், ஒரே ஒரு ஆள். அவங்க மேயர் கூட இருந்து நேருக்கு நேரா பங்காளி டு நாட்டாமா, நாட்டாளி டு பங்காளி, அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இங்க இதுல மாநகராட்சியில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிரெஞ்சு கூட பசங்கள்லாம் பிரெஞ்சு கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கிறவங்க முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க, படிடா அப்படிலாம் சொல்லலை, அவங்கள பார்த்து படிக்கணும்னா படிங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அதைத்தான் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு விஷயமா எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பிரெஞ்சை கத்துக்கிறதுன்றது அவங்களோட விருப்பம், அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து ஆசையா இருக்கோ அவங்க போய் கத்துக்கலாம். அந்த ஒரு திட்டத்தை அந்த பிரெஞ்சு இதோட சேர்த்து கொலாபரேட் பண்ணி அவங்க வந்து சென்னை மாநகராட்சியில எல்லா இடத்துக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து எல்லா மாநகராட்சி ஸ்கூல்லையும் செய்யறதுக்கு ஏற்பாடுகளும் போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு இனிஷியேட்டிவ்னு வைங்களேன். இத நம்ம மாமி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மாமன்றத்துல எந்திரிச்சு நின்று இப்ப எப்படி மடக்குறேன் பாரு மேயரை அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு, நீங்க ஏன் இந்தி கத்துக்க சொல்லக்கூடாது, ஏன் ஹிந்தி கத்துக்கிறது? ஏன்னா பிரெஞ்சு வந்து பல நாடுகள்ல பேசப்படுறது கிடையாது. அதனால நீங்க ஹிந்தி கத்துக்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக. பிரெஞ்சு கத்துக்கிட்டு என்ன சார் பிரயோஜனம்? ஏன்னா இப்ப ஹிந்தி கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பல இந்தியாவில் இருக்க பல சகோதரர்களுடைய பேசக்கூடிய பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த யூபிஎஸ்சி, அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமை இந்தியில எழுதுறதுக்கு, இந்தியா முழுக்க போய் சர்வீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஹிந்தியை படிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை நீங்க வந்து கோர்ஸா நீங்க வந்து கட்ட கட்டணம் கட்டியெல்லாம் படிக்க வேண்டாம், கட்டாயப்படுத்தியும் படிக்க வைக்க வேண்டாம். நிறைய பேர் வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்க வந்து சொல்லி கொடுக்கலாமே, நல்லது தானே அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இப்ப மாமிக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்குறோம். இந்த யூபிஎஸ்சின்ற ஒரு பேச்சு எடுத்ததுனால பல நாடுகள்ல இருந்து தமிழ்நாடு வர்றவங்களுக்கு தமிழ்ல ஒரு டெஸ்ட் வச்சு பாஸ் பண்ணினாத்தான் உள்ள விடுவேன்னு சொன்னா என்ன நிலைமை ஆகும் யோசிச்சு பாருங்க. தமிழை கத்துக்கிட்டாம இங்க வந்து இறங்குறான், ஒரு யோசனை. இப்ப வடநாட்டுக்கு போயிட்டு வேலை பார்க்குறவங்க தமிழ் ஹிந்தி கத்துக்கிட்டா நல்லா இருக்குன்றீங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்குறவங்க ஹிந்தி கத்துக்கிறாங்க இல்ல? என்ன நான் சொல்றது பல மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றவங்கள சொல்றேன். ஐயா அவன் அவன் வர்றப்ப ஏன் இந்த கான்செப்ட் தான் இவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது, எவ்வளவு தூரம் சொன்னாலும் ஏற மாட்டேங்குதுன்னு தெரியல. எப்படியும் சொல்லியாச்சு, அடிச்சும் சொல்லியாச்சு, அவுத்தும் சொல்லியாச்சு, ஏப்பா இப்படி பண்றிய அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அவனுக்கு தேவையானப்ப அவனுக்கு என்னது வேணுமோ அப்பப்ப ஆட்டோமேட்டிக்கா அது அது வந்துடும், கத்துக்குவாங்க தேவைன்றப்ப. இப்ப யூபிஎஸ்சி தமிழ் இருக்குல்ல, வெறும் தமிழை வச்சு யூபிஎஸ்சி எழுதி பாஸ் ஆகிறவங்களாம் இருக்காங்க. வெறும் தமிழும் இங்கிலீஷும். இவங்க முழுக்க முழுக்க யூபிஎஸ்சி ஒரு காலத்துல இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷத்துல இருந்தாங்க. இங்கிலீஷ் தமிழ் இந்தியாவில வேற எந்த லாங்குவேஜ் இருக்காது, எந்த பக்கம் திரும்பினாலும் இந்தியா தான் இருக்கும். அதுக்காகத்தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதைத்தான் மாமன்றத்திலேயே உள்ளுக்குள்ளேயே நைஸா பேசி சைஸா மேட்ரை கரெக்ட் பண்றாங்களா மாமி. நீங்க பண்ணீங்கன்னா அவங்களுக்கு பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பிரச்சார சபா இங்க இருக்கு. இந்த இடத்துல மாமிக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இங்க இருக்கிறவங்க இந்தியை எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறாங்கன்றாங்கல்ல, ஒருவேளை எதிர்க்கிறவங்கள இருந்திருந்தா இங்க இவ்வளவு இந்தி பிரச்சார சபா இருந்திருக்குமா? ஒரு கேள்வி. இப்பயாவது புரியுது அவங்க என்ன பண்றாங்கன்ட்டு. அவங்க யாரையும் எதுக்காகவும் யாரையும் தடுக்கல, இதை செய்ய அதை செய்யின்னு அவங்கள திணிக்கல. அவங்க அவங்களுக்கு எது எது தேவை ஆப்ஷன்ஸ் அள்ளி போட்டுடுறாங்க. அவங்க அவங்களுக்கு எது எது தேவையோ அதை அவங்க அவங்களாவே பிக் பண்ணிப்பாங்க. நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட அள்ளி கொண்டு போய் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, வேணுன்றது அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டு எடுத்துப்பாங்க. இப்ப ஏன் இதை வந்து இந்தியை வந்து நீங்க வந்து சொல்லக்கூடாது? முதல்ல தமிழை, அதே நேரத்தில் தமிழையே ஒழுங்கா படிக்கிறது இல்லை, இங்கிலீஷையே ஒழுங்கா படிக்கிறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இந்த சைட்ல இருந்து வந்து நிக்குது.
தமிழை படிக்கிறதுக்கும் இங்கிலீஷை படிக்கிறதுக்கும் இங்கிலீஷ்ல தினமும் ஒரு வேர்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த ப்ரொனவுன்சியேஷனை ஒழுங்கா பண்றதுக்கும் எல்லா முயற்சிகளும் தமிழ்நாட்டில் எடுக்கப்படுது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் மட்டும்தான் எடுக்கப்படுது. போயிட்டு வடநாட்டில் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு அந்த செகண்ட் லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன், அவன் லாங்குவேஜ் அவன் ஒழுங்கா படிக்கிறானா இல்லையான்றது தெரியல. இங்க முடிஞ்ச வரைக்கும் ரெண்டாவது லாங்குவேஜை காப்பாத்துறாங்க. மூணாவதா ஒருத்தவங்க படிக்கணும், ஏன் மாநகராட்சி பள்ளியில படிக்கணும்னு சொல்றாங்கன்றதுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இன்னொரு லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கு எவ்வளவு பேர் தயாரா இருக்கா, அப்படி தயாரா இருக்கவங்களுக்கு அந்த வசதி இருக்கான்றது தெரியல. வேர்ல்டு லெவல்ல வசதி இருக்கான்றது தெரியல. அதை போய் ஒரு மா அதாவது ஒரு பேசிக் கத்துக்கணும்னாலும் பிரெஞ்சை கத்துக்கிறதுக்கு ஒரு தொகை செலவு பண்ணும்போது அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே அதை ஃப்ரீயா கற்றுக் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க, அந்த தரத்தை உயர்த்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அது உங்களுக்கு பொருட்கள் இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல அது உங்களுக்கு இடிக்குது இல்லை. எப்படா இவங்க எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க, எது வேணுமோ அதை கத்துப்பாங்க. இங்க இந்தி பிரச்சார சபை இந்தி கத்துக்கிறவங்க, இந்தி டியூஷன் போறவங்க, இந்தி பண்ணிட்டு யாருமே இல்லையா என்ன இருக்கிறாங்க. எங்க பசங்க இந்தி கத்துக்கிறாங்க, இல்ல இல்ல நான் சொல்ல மாட்டேன். யார் யாருக்கு விருப்பப்படுறாங்களோ அதை அவங்க கத்துக்கிறாங்க. இங்க யாரும் தடை போடுறது கிடையாது. வேணுன்றவங்க கத்துக்கிறாங்க. இதை ஏன் நீங்க சொல்லிக் கொடுக்க கூடாது? உங்க மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இங்க எதை இதைத்தான் நீ செய்யணும், இதை நீ படிக்கணும்னு எவனும் இங்க சொல்ல கிடையாது. ஆப்ஷன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கிறோம். ஒருவேளை தேவைப்பட்டா செய்வாங்க, தேவைப்பட்டா அது முக்கியம்னு தெரிஞ்சா, என்னைக்கு அது முக்கியம்னு தெரியுதோ அன்னைக்கு அதை செய்வாங்க. இது வரைக்கும் அது எங்களுக்கு முக்கியமா தெரியல, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இங்க பல பள்ளிகள்ல ஹிந்தி சொல்லி கொடுக்கப்படுதா தெரியுமா தெரியாதா? தடை போட்டிருக்காங்களா என்ன, இல்ல மிரட்டி வச்சிருக்காங்களா என்ன ஹிந்தி வரக்கூடாது? எல்லாரும் பண்றாங்க சார். அதை ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தான் தெரியல. ஒரு கொலாபரேஷன், பிரெஞ்சு கொலா எந்த ஒரு ஸ்டேட்லயும் இது வரைக்கும் இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடந்தது கிடையாது. ஹிந்தி கூட இருக்குது பல ஸ்டேட்டுகள்ல. ஆனா இன்னொரு லாங்குவேஜ், அதர் கண்ட்ரி லாங்குவேஜ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இப்ப சொல்லி கொடுக்கும் போது புரியாது. அதை முடிச்சுட்டு அவன் வெளியில போகும்போது அடுத்த ஒரு லெவல், யாருமே எதிர்பார்க்காத ஒரு லெவலுக்கு போவான் தெரியுமா? அப்ப தெரியும். தனியார் பள்ளிகள்ல எந்த அளவுக்கு தரம் உயர்ந்து கிடக்குது, அங்க போய் பாருங்க, அங்கேயும் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு ஈக்குவலா கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. அதை கொண்டாடுங்க, வயிறு எறியாதீங்க. அதை கண்டு ரொம்ப நெளிவு சுழிவோட பேசி அதை கரெக்ட் பண்றதுக்காக பாக்குறாங்களா? இந்த பருப்பெல்லாம் இங்க வேகவே வேகாது. அந்த பருப்பெல்லாம் அங்கனக்குள்ளேயே ஒளிச்சு வச்சுக்கிறான். அத்தனை பேரும் mayor priya ஒரே வார்த்தையில சொன்னாங்க, நாங்க இந்த மொழிய திணிக்கல, இந்த மொழின்னு இல்ல, எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த மக்கள்கிட்ட நாங்க திணிக்கல. அதுக்கு அவ்வளவு ஆறாவாரம் அந்த மேஜையில, அந்த மாமன்றத்துல அவ்வளவு ஆறாவாரம், சந்தோஷம். ஒரு ஆளை தவிர அது என்ன பண்றதுன்னு தெரியல. இருந்தாலும் மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த இங்கிலீஷ் நம்ம உமாமா என்ன சொல்றாங்க, அந்த இங்கிலீஷ் இன்டர்நேஷனல் லெவலுக்கு தரம் இல்லை. அந்த அளவுக்கு நீங்க வந்து அந்த அப் டு the mark வந்து இல்லை. பழகிக்குவாங்க, அதையும் பழகிக்குவாங்க. பேசிக் தான் எல்லாம் எல்லாத்தையும் இங்கனுக்குள்ளேயே ஒட்டு மொத்தமா பிறந்த புள்ளைய வந்து பிறந்த புள்ளையா பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமா வளரும். வளர்றப்ப அதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எல்லாம் இங்க கிடைக்கும். அந்தந்த வயசுக்கு என்னென்ன தேவையோ அதை அதை தான் அங்கங்கே பண்ணணும். அந்த பிள்ளைய மேற்கொண்டு படிக்க. இதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல்ல படிச்சப்ப, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சப்ப எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இந்த இங்கிலீஷ் கத்துக்கணும், இங்கிலீஷை கொஞ்சம் டெவலப் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், தூக்கணும், எனக்கு கஷ்டமா இருந்துச்சு நான் வெளியில வர்றப்போ. அதுக்கப்புறம் வந்து பழகிக்கிட்டோம். ஆனா இப்போ நான் படிச்சதுக்கும் இப்போ பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் கண் கூட பார்க்க முடியும். நீங்க படிச்சதுக்கும் இப்ப படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் இப்ப பல பேர் உள்ள வந்து படிக்கிறாங்க, அது உங்களுக்கு பொருட்கள் இல்லை. இவங்கெல்லாம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு இதையோட சேர்த்து நம்மளோட கொண்டாந்துருந்தோம். அதெல்லாம் இங்க அப்பயே வேலைக்கு ஆகல, இப்ப இங்க வேலைக்கு ஆகாது. மாமன்றத்தை தரமான செய்கை இப்ப அதை பண்றாங்க. மேற்கொண்டு என்னென்ன அவங்களால முயற்சிகள் எடுக்க முடியுமோ, ஸ்கில் டெவலப்மெண்ட்ல ஆரம்பிச்சு, லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்ல ஆரம்பிச்சு, அவங்களால எவ்வளவு தூரம் என்னென்ன பயிற்சிகள் கொடுக்க முடியுமோ, அந்த அத போட்டி போறதும்பாங்கல்ல, முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு தரத்தை உயர்த்த முடியுமோ அது அத்தனையும் மாநகராட்சி பள்ளிகள்ல பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறப்போ நீங்க ஒரு ஆள் சொல்றது தப்பு இல்லை, நல்லது சொன்னா ஏத்துக்கலாம், திருத்தங்கள் சொன்னா ஏத்துக்கலாம். உங்க வசதிக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இன்னமுமா திருந்தாம உட்கார்ந்து இருக்கீங்க. இந்த கொண்டாந்து திணிக்கிறாயில, ஏன் எவ்வளவு தூரம் உட்கார்ந்து வேணும். இப்பயும் சொல்றா, மறுபடியும் சொல்றா, இங்க இருக்கிற யாரும் ஒண்ணு இல்ல. எங்க அண்ணன் கோவையோட செல்ல பிள்ளை, அதிமுக செல்ல பிள்ளை, அவர் பேசின பேட்டி பாத்தீங்களா? எவ்வளவு புளூயண்டா பேச, அவர் எப்ப ஹிந்தி கத்திருப்பார், எப்படி ஹிந்தி கத்திருப்பார் பாரு. அவங்க அவங்களுக்கு தேவையானது அவங்கவுங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. தெரிஞ்சாலுமே எங்க பயன்படுத்தணுமோ அங்கேதான் பயன்படுத்துவாங்க. நேற்று அவர் எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ஏன் பேசுறீங்க ஹிந்தில அவரை கேட்டாங்க. ஐயா தமிழ்ல பேசுனா இங்க இருக்கிறவங்களுக்கு புரியும், ஹிந்தியில பேசுனா அங்க இருக்கிறவங்களுக்கு புரியும், அதனால தான் ஹிந்தியில பேசுறேன். ஃப்ளூயண்டா பேசுனாப்புல. அண்ணாமலை இந்த அளவுக்கு ஃப்ளூயண்டா ஹிந்தி பேசுவாப்புலன்னு எனக்கு தெரியல. வேற யார் இங்க இருக்கிறவங்க ஹிந்தி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல, இப்படி ஹிந்தி பேசுவாங்கன்ட்டு. எங்க தமிழிசை அக்கா பேசுமான்றது எனக்கு தெரியல, வானதி அக்கா பேசுவாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா அவரு பேசுனாப்புல. அதனால இங்க இருக்கிற எல்லாரும் எல்லாத்துக்கும் சுதந்திரம் உண்டு. எந்த மாதிரியான சுதந்திரம்னா, அவனுக்கு தேவையானதை அவன் வந்து கத்துக்கிறதுக்கும் அவன் வந்து எடுத்துக்கிறதுக்கும் இங்க சுதந்திரம் உண்டு. எவன் மேலையும் எக்காரணத்தை கொண்டும் எனக்கு இது தேவை அதனால இதை நீ பண்ணுன்னு திணிக்க வேண்டிய கட்டாயம் இங்க கிடையாது. எக்காரணத்தை முத கொண்டு உங்க எண்ணம் இங்க நிறைவேறாது. சரியா? நன்றி.
Taste Daily. Taste the Daily.